அதாவது எந்த மனிதன் பிறந்தாலுமே அவனுக்கு அஹ், சில யோகங்களோட தான் மனிதனினுடைய ஜாதக அமைப்பே வந்து இருக்கும். அதாவது எல்லாருமே ஒரு கஷ்டப்படக்கூடிய ஜாதகம் இல்லை ஒரு தரித்திர ஜாதகம் இல்லை இந்த மாதிரியான க- அதெல்லாம் கிடையவே கிடையாது. கிரகங்களினுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா நம்மளுடைய கர்ம பலனுக்கு ஏற்றாற் போலதான் கிரக அமைப்பே வந்து இருக்கும். அப்ப அந்த கர்ம பலன் அப்படிங்கிறத எதை சொல்லுவோம்னா நம்மளுடைய தனிப்பட்ட கர்ம பலன், நம்மளுடைய பெற்றோர்களினுடைய கர்ம பலன், இது ரெண்டும் சேர்ந்து தான் வருது. ஸோ ஒரு ஜெனரேஷன் சொல்லுவாங்க இல்லையா, இப்ப அப்பா வந்து கஷ்டப்படுறார், அப்பா ரொம்ப கடன் வாங்கி பசங்களை படிக்க வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்ப அடுத்த தலைமுறை வந்து ஒரு வெளிநாடு போறாங்க, நல்லா சம்பாதிக்கிறாங்க. ஸோ அவங்க வந்து பெற்றோர்களையும் நல்லா வைக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலைகளை உருவாக்குறாங்க. இது இப்போ சமீபத்தில் இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷனை நம்ம பார்க்கலாம். ஏன்னா அப்பாலாம் வந்து ஒரு மீடியாக்கர் ஃபேமிலியா இருந்தா கூட பிள்ளைகள் சம்பாதிச்சு அதை அப்பர் மிடில் கிளாஸா வந்து ஆக்குறாங்க. அப்போ இந்த சம்பாதிக்கக்கூடிய யோகம்ங்கிறது ரெண்டு ஜாதகத்துலயுமே இருக்கு. அப்பா ஜாதகத்துலயும் இருக்கு, ஆஹ் பிள்ளை ஜாதகத்துலயும் இருக்கு, பொண்ணு ஜாதகத்துலயுமே இருக்கு. ஆனால் லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, காலச்சூழ்நிலை. இப்போ ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் போய் அமெரிக்கால வேணா எல்லாருக்கும் அந்த வசதிகள் இல்லை, போகவும் முடியல. பட் இன்னைக்கு படிக்கிறதுக்கே வந்து நிறைய பேர் போறாங்க, அங்க வெளிநாட்டுல போய் படிக்கிறாங்க. அதே கிரகங்கள் தான் நமக்கு ஐம்பது வருடத்திற்கு முன்னாடி என்ன கிரகமோ அதே ஒன்பது கிரகங்கள் தான் இருக்கு. ஆனால் ஆஹ் நாட்டினுடைய வளர்ச்சியும் ஒவ்வொரு ஒவ்வொரு இடத்துலயும் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு சமுதாய மாற்றமும் நமக்கு இன்னைக்கு சம்பா ஆன்லைன்ல இன்னைக்கு சம்பாதிக்கிறாங்க. இப்போ நமக்கு ஒரு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆன்லைன்லாம் கிடையவே கிடையாது இல்லையா? ஸோ சம்பாதிக்கிற யோகம்ங்கிறது எல்லா ஜாதகத்துலயுமே இருக்கு. அதை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். இன்னைக்கு வீட்லயே உட்காந்து சமைச்சு லேடிஸ் ஹவுஸ் ஒய்ஃப் வீட்லயே இருக்கிறவங்க சூப்பரா ஒரு மெஸ் மாதிரி அதுவும் ஆன்லைன்ல கேட்கறவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுங்கிறது இன்றைய நாள்ல எப்படிப்பட்ட ஒரு சம்பாத்தியமாக இருக்கு இல்லையா? ஒன்றும் பெரிய முதலீடே போடாம சம்பாதிக்கிறதுக்கு இந்த ஆன்லைன்னு ஒரு சூப்பர் மெத்தட் வந்து இருக்கு. ஸோ சம்பாதிக்கக்கூடிய யோகம் எல்லார் ஜாதகத்திலையுமே இருக்கும். சோம்பேறித்தனம் என்பது ஒன்றை நம்ம விட்டுட்டோம்னா நம்ம சம்பாதிக்கலாம். சரி, இதுக்கு என்ன கிரகம் காரணமாக இருக்கும்? நமக்கு வருமானம் ஈட்டி தருவதற்கான கிரகம் என்ன அப்படின்னா குரு மற்றும் சுக்கிரன். இந்த ரெண்டு கிரகமும் நம்ம ஜாதகத்துல நல்லா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நமக்கு பணத்துக்கு கஷ்டமே இருக்காது.